நம்ம சென்னை வடபழனி மும்பை ஃப்ளைட்டு, கணபதி கோயில் எல்லாம் பார்த்து முப்பது மணி நேரத்தில் வந்தாச்சுங்க. Super super. இப்போ நம்ம பாபா நாம் இப்போ சீரடியில் இருக்கோங்க. சீரடியில் இந்த சீரடி ஆசிரமத்துலேருந்து இந்த வர வழியில் தாங்க இருக்கோம். நம்ம சீரடி ஆசிரமத்துக்கு தான் போனோம். அங்கே ரூம் அவைலபிள் இல்லைங்க. இன்றைக்கும் நாளைக்கு ஃபுல் புக்கு இந்த ராமநவமிங்கிறதுனால. அது ஆன்லைனில் தான் பண்ணணுமாம்மா அந்த ரெண்டு நாளைக்கு. நான் வந்தோம், நான் அந்த வந்து அப்படியே எடுத்துக்கலாம் தான் பார்த்தோம். எல்லாமே அதெல்லாம் புக்கு ஆயிடுச்சுங்க. திங்கக்கிழமை தான் ஓப்பன்லேயே இருக்குது. அதனால் இன்றைக்கி இன்றைக்கும் நாளைக்கு நான் ஃபுல் புக்கிங்கில் இருக்கிறதுனால இங்கே நம்ம கோயிலுக்கும் இந்த தரிசனம் ஆசிரமம் வழியில் உங்கள் ரூம் எடுத்தாங்க. சாய் விட்டல்னு சொல்லி இங்கே தான் எடுத்திருக்கு. நம்ம இது ஒரு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான். ரெண்டு நாளைக்கு எடுத்தாச்சு. அங்கே நம்ம எடுத்தோம்னா ஒரு நாளைக்கு இரநூறுவா தான். அதுவும் ஒரு நாலு பேர் தங்குற மாதிரி தான். அதை விட இது ஒரு முந்நூறுரூவா வச்சு வருது. அப்புறம் நான் ரூம் இல்லைங்க, அப்போ என்ன பண்ண முடியும்னு தான் இங்கேயே எடுத்துட்டோம். நாளைக்கு நம்ம சாய்பாபா தரிசனங்க, ராம நவமிங்கிறதுனால. இப்போ நம்ம எங்கன்னா நம்ம இப்போ நம்ம Ellora போகிறோம். இங்கே நம்ம இங்கேயே அரேஞ்ச் பண்ணுறாங்க டூரிஸ்ட் மாதிரி. ஒரு நான் முந்நூற்றம்பது ரூபா சார்ஜ் சொல்லி இப்போ நம்ம எல்லோராவும் Ellora கிருஷ்ணேஸ்வரர் ஜோதிர்லிங்கம், அப்புறம் பினி தாஜ்மஹால், அப்புறம் துர்காம்மா டெம்பிள்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஏழே முக்காவுக்கு வண்டி வருமாமா. இப்போ நம்ம ஏறினோம்னா நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணி ஆயிரும் ரிட்டர்ன் வரதுக்கு. இங்கேருந்து நூறு கிலோமீட்ரு. அங்கேருந்து எல்லாமே நாலு பார்த்து மறுபடியும் அதே வண்டியில் வந்து இங்கே விட்டுருவாங்க. இன்றைக்கி பூரா அந்த பார்த்துட்டு வந்துட்டோம்னா நாளைக்கு நம்ம சீரடி கோயிலுக்கு ராமநவமிங்கிறதுனால நாளைக்கு நம்ம கோயிலில் தரிசனம் பண்ணலாங்க, சாய்பாபா தரிசனம். இன்றைக்கி நம்ம Ellora பார்க்க போகிறோம். எல்லோராவும் ஜோதிர்லிங்கம், பன்னெண்டு ஜோதிர்லிங்கம்ல கிருஷ்ணேஸ்வரர் இந்த Ellora ஜோதிர்லிங்கம். வாங்க போகலாம். இங்கே தான் டிஃபன் சாப்பிட்டோம். அந்த வண்டியில் தான் வந்தோம். மணி பதினொன்றரை ஆயிடுச்சுங்க. வரும்போது டீ கடையில் நிறுத்தினார். அதாங்க மினி தாஜ்மஹால் அம்மா. இந்த தாஜ்மஹால் ஒரு அம்மாவுக்காக கட்டினது. அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கே உள்ளே போகணும். அந்த தாஜ்மஹால் மாதிரியே இருக்குமாமாங்க அந்த அமைப்பு.
போயிட்டு ஹாஃப் அன் அவர் வா மலமலம் கட்டிங்களா அது பரவாயில்ல. ஹாஃப் அன் அவர் தான்.
இது தாஜ்மஹாலா சார்? தாஜ்மஹால் தானா இதோட இது மினி தாஜ்மஹால்.
மினி தாஜ்மஹால்.
உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வர்றதுக்கு இருபது ரூபாய்ங்க. வாவ், தாஜ்மஹாலுங்க,
நேர்ல வந்தாங்க.
மினி தாஜ்மஹாலுங்க. சூப்பர். அந்த தா அதே அந்த தாஜ்மஹால் ஃபீலிங் வருதுங்க. சூப்பர். அவுரங்காபாத் தாஜ்மஹால். இது ஒரு பையனோட அம்மாவோட பாசம் அதே மாதிரி தாங்க இருக்குது. நான் இன்னும் அங்கே போனதில்லை ஆக்ரா தாஜ்மஹால், இதுதான் ஃபஸ்ட்டு இந்த டைம். ஆனால் அந்த வீடியோவில் பார்க்கறதுனால அதே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. Super super Taj Mahal தாங்க. தாஜ்மஹால் அவுரங்காபாத் Maharashtra மினி தாஜ்மஹால் சூப்பருங்க. அதே மாதிரி தான் இருக்குது மாதிரி ஒரு ஃபீலிங். சின்னதாக இருக்குங்க. Super super mini Taj Mahal. Taj Mahal ஒன்று. தாஜ்மஹால் தாஜ்மஹால் உள்ளே போகலாமா? அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இந்த தாஜ்மஹால் ஃபீலிங் வருது.
ఏమి లేదు.
இங்கே பாதாள அறை மாதிரி ஒன்று இருக்குங்க, லாக் பண்ணியிருக்காங்க.
விஜய்
தாஜ்மஹால்
சுபியாக.
தாஜ்மஹால். இதில் போனால் அவங்க அம்மா அங்கே கீழே போகிறதுக்கு வழிங்க. சூப்பராங்க, சூப்பராக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் அந்த பளிங்கு கல், அந்த டைல்ஸ் கல் மாதிரியே இருக்குங்க எல்லாமே. அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஒரு தாஜ்மஹால் ஃபீலிங் பார்த்த ஃபீல் தான் இருக்குங்க. இது தாஜ்மஹாலோட பின்னாடி சைடு.
ஆனால் ஃபுல்லாக அந்த கல் தாங்க. ஆனால் நல்லா கொஞ்சம் எல்லாம் கருப்பாக இருந்துச்சு, எல்லாம் கொஞ்சம் எல்லாம் அந்த கலரோட டல் ஆயிடுச்சு. இல்லைன்னா நாம் அந்த தாஜ்மஹால் பார்க்குற ஃபீலிங்கே கூட இருக்கலாம். ஆனால் அதே ஸ்டைல் தான், அதே தான். சூப்பராக இருக்குங்க. Super super Taj Mahal. இப்போ சாப்பாட்டுக்கு நிறுத்துனாங்க, இங்கே தாங்க வந்து சாப்பிட்டோம். ஆகாஷ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். நூற்றி இருபது ரூபாங்க சாப்பாடு, அன்லிமிட்டெட் தான். சாம்பார், ரசம், தயிர் எல்லாமே கொடுத்தாங்க. சிறப்பாக இருந்தது. ஆனால் நம்ம வண்டி அங்கே நிறுத்துனாங்க. அது பார்த்தீங்கன்னா தாபா மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தா சோறே தனி, கா குழம்பு தனி எல்லாம் வாங்கணுங்க. அது பார்த்தா நானூறுரூவா வருது. சாப்பாடுக்கு நூறுரூவா வருது, குழம்புக்கு இரநூறுவா வருது. அதான் அந்த தாபாக்கெல்லாம் போனால் தனித்தனியாக இருக்கும்ல, அந்த மாதிரி. நாங்கள் அங்கே சா போய் எல்லாம் பில்லு பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டோம். அப்புறம் இங்கே வந்து பக்கத்தில் பார்த்தோம். இங்கே எல்லாமே நூற்றி இருபது ரூபாய்க்கே நம்ம நம்ம தமிழ்நாடு ஸ்டைல்லே எல்லாமே சாம்பார் எல்லாம் எல்லாமே எல்லாமே கேட்டால் கொடுக்குறாங்க. அதனால் இங்கே வந்துடுங்க. இங்கே ஆகாஷ் ரெஸ்டாரண்ட். அது வந்து அன்னபூர்ணின்னு பாருங்க, அன்னபூர்ணி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாபா ஸ்டைலாக பே பண்ணுறாங்க. இதில் போனேன்னா நம்ம அடுத்த மாருதி டெம்பிளுங்க. இதுக்கப்புறம் தான் Ellora ஹவுஸ். அது ஃபைனலாக போய் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுங்க, பத்ரமாருதி ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கிற படுத்துருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு சனிக்கிழமை வர ஆஞ்சநேயர் தரிசனம். பத்ரமாருதி டெம்பிள் நல்லா பெரிய கோயில் தாங்க. நல்லா கடை வீதியெலாம் நல்லா இருக்குது. பார்க்கிங்கே அங்கே பெருசாக இருந்தது. பத்ரு மாரு பத்ரு மாருதி. ஜெய் ஸ்ரீராம். அங்கே இருக்கு பாருங்க கோபுரம். நல்லா பெரிய கோயில் தான். ஸ்ரீராம் ஜெயராம். Sri Bhadra Maruti temple, Anjaneyar temple. Super super. Sri Maruti Bhadramaruti டெம்பிளுங்க. ஸ்ரீராம் ஜெயராம். பத்ரமாருதி டெம்பிள்.
சாமி கும்பிட்டாட்டு வந்தாச்சுங்க. இதாங்க ஆஞ்சநேயர் அங்கே இருக்காரு. வந்தீங்க பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணெய் மாதிரி இருக்கிறாங்க, எள்ளு எண்ணெய் இந்த மாதிரி. இங்கே வந்தீங்கன்னா எள்ளு எண்ணெய் இங்கே வந்து சாமி இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே போய் ஊற்றுறாங்க. சனீஸ்வரர் இன்னைக்கு சனிக்கிழமை, அதனால கோயில் சனீஸ்வரர் இருக்குங்க. எள்ளு எண்ணெய் ஊற்றுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிவனுக்கு ஏதோ சர்ப்ரைஸ். பத்ரி மாருதி டெம்பிள். இது துளசி செடி மாதிரி இருக்குங்க. நாங்கள் வந்துட்டோம் Ellora கவுஸ் குகை. Ellora கவ் டிக்கெட் எடுக்க வந்திருக்கோங்க. டிக்கெட் ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபாய்ங்க. ஏக்கா Ellora கவுஸ் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். The most beautiful Ellora caves. Super சூப்பருங்க. Ellora கவ் வந்துட்டோம். Super. Ellora caves world heritage church வந்துட்டோம். Ellora Ellora கவ் சூப்பருங்க சூப்பருங்க. பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. Ellora cave super super.
ये जो कड़ी वाली ली उसको एक बार फिर से
Ellora caves Ellora entrance super சூப்பருங்க. வந்துட்டோம் Ellora குகை. சிறப்புங்க சிறப்பு. தாங்க இந்த பாறையே இங்கே தாங்க இருந்திருக்கு. இந்த பாறையவே இங்கேருந்து அப்படியே நுழைவாயில் வச்சு சூப்பருங்க. Super entrance. Ellora Ellora குகை நுழைவாயில்.
பாருங்க, நம்மளை வரவேற்கிறத பாருங்க, கஜலட்சுமி அம்மன். இந்த பக்கம் யானை, லட்சுமி அம்மா, கஜலட்சுமி அம்மன், வீரபத்ரர், வீரபத்ரர். பாருங்க, அந்த டிசைன் கூட பாருங்க. வா வா வா, Ellora கோவில். இந்த பக்கம் ஒரு யானை, இந்த பக்கம் ஒரு யானை. யானை தலை தான் இதான்.
கிளைம் போவாது ஏறுமானு தெரியல மேலே.
என்னோட யானை தான் அத்தனை தலை இது.
ஏறுனா யானைப்பா
அவன் என்ட்ரன்ஸியா
ಒಡೆದು ಹೋಯ್ತಲ್ಲ
தானா? இருபது ரூபா நோட்டில் இருக்கிறது இதாங்க.
தூண் தான் வரும்.
இருபது ரூபா நோட்டில் பின்னாடி இருக்கிறது
வா பயங்கரம். இதைத்தான் இந்த நோட்ல எவ்வளோ காலமா வீடியோத்துல பாட்டு இருந்தது, இப்பதான் பாக்கலாம்.
பார்க்குறோம். இதை பார்க்க தாங்க அவ்வளோ மோஸ்ட் பியூட்டிஃபுல். இந்த மலைக்கு பாருங்க, அந்த மலை லென்த்துக்கு நம்ம இங்கே நிற்கிறோங்க. அப்பா சூப்பர் சூப்பர். இருபது ரூபா நோட்டில் இருக்கிற பின்னாடி Ellora கோவை, Ellora சிற்பம், இந்த சிங்கம் எல்லாமே இருக்குங்க. Super super.
ಇಲ್ಲಿ ತಿರುಪತಿ ಶನಿ ಇದು ಇದು
ஓம் நம சிவா,
இதெல்லாம் வீடியோ இருக்காங்க. அதெல்லாம்
ஓம் நம. ಅಗಲ ಉಸುರು ಇದ್ರು ಅದು ಸೆಲೆ ಇಲ್ಲ. ಈಗೆಲ್ಲ ತುಂಬ ವರ್ಷ ಆಯ್ತು ಅತ್ತ ಅದೋಡ ಇದು ಹೋಯ್ಡ್ದು. ನಂದಿ ಭಗವಾನ್, சிவன் பார்வதி, சிவன் பார்வதி,
ಯಾನೆಲ್ಲ ಒಡೆದು ಹೋಯ್ತು. ನಾ ಯಾನೋಡ ತುಂಬಿಗೆಲ್ಲಾನು ಒಡೆದು ಮಡಿಗಟ್ಟಿನ ಲೋಡ್ ಲೋಡ್ದ ಸಿಗುತ್ತಾ ಏನ ಎಲ್ಲ ಮಹಾಶಿವರಾತ್ರಿ ಹೊಡೆದ್ರ ಇಲ್ಲ ಯಾಕ?
என்னோட சிவன் பார்வதி, நந்தி பகவான், நந்தி பகவானே.
அது நிஜம் உடம்பு ನೋಡಕ್ ಬರಾಕ
Ellora. ஓ சூப்பர். குகைக்கோவில்
ಎಲ್ಲ வீடியோ எடுத்து ಎಲ್ಲ வீடியோ நீனே எடுத்து தெளிவாங்க. ஏன்னா கேப் கேப் கிளைய நோண்டிக்காங்க.
லிங்கோதபவர், திருவண்ணாமலை ஜோதி அக்னி லிங்கோதபவர் திருக்காட்சி. ஓம் நம சிவா.
லைன் படிச்சாங்க
சிற்பமே பார்த்தீங்கன்னா இது எத்தனை அடி இருக்கும்? ஒரு எப்படியும் ஒரு பத்து அடி இருக்கும். அந்த அளவுக்கு பெருசாகவே இருக்கு.
இருக்குதா
ஒரு ஆள் நின்று இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இவ்வளோ தூரமே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து
இல்ல கை கை தோசை வந்துட்டா
நல்லா பெருசாக இருக்கு. Ellora கோவில் ஸ்டோன்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கு. இங்கேயும் அதே மாதிரி தாங்க. இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி. எல்லாவோட சாமியும் இருக்குங்க இங்கே. தான் என்ன ஏதுன்னு கரெக்டாக பார்த்தோம்னா அதுக்கு நான் நம்மளுக்கு தெரியுங்க. இங்கே பாருங்க, நரசிம்மர் இருக்காரு. நரசிம்மர் அவர் வதம் பண்ணாரு. இங்கே பாருங்க, நம்ம விஷ்ணு பரம. இங்கே பாருங்க, அப்படியே தொப்புள் கொடியிலேருந்து போகுது பாருங்க பிரம்மர், விஷ்ணு பெருமாள்,
அங்கோனா
நடராஜர் பெருமாள்.
நீ இல்ல ஆனா ஐ பக்கத்துல லெஃப்ட் சைடு
கத்தியே பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கு.
எத்தனை ஃபர்ஸ்ட் ஓவர்
இது அனுமாரு என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று.
நீ தமிழ் சும்மா
இது பாருங்க,
ஓ அதை பத்தி நீ கலர் போய் ஆகிக்கிற
விஷ்ணு அவதாரம், வராக அவதாரம். இங்க பாத்தீங்களா, யானமும் சிங்கமும். Super super.
சொல்லப்படாதுன்னு சொல்லியிருந்தா சொல்லக்கூடாது. நானும் தான் போனேன். சரி இரு, போறேன்.
இது பாருங்க, யாகெல்லாம் நடத்துகிற மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. என்னோட யாக பழசாக்கனே மடிக்க வரும். இருக்கிறதுல தாங்க பெரிய ஸ்டாச்சு, பெரிய சிலைங்க தாங்க. இதை கைலாச அமைப்பாங்க, கைலாச அமைப்புங்க. அப்படியே சிவன் கிரீடத்தோட தான் மேலே முடி. ஒரு அக்கா இதாங்க ஃபுல் வியூ. நம்ம இருபதாம் நோட்டில் இருக்கும் பாருங்க. Ellora கவ் ஃபுல் வியூங்க.
ನಾನು ಇನ್ಫಾರ್ಮ್ பண்றோம் சார்.
இதாங்க சூப்பருங்க, சூப்பருங்க. இதெல்லாம் கருப்பு வைரம் கல்லுங்க.
ಬಾ, ನಾ ಇಲ್ಲಿ தான் ಫೋಟೋ ಎತ್ತಿ.
எல்லாரும் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம ஜோதிர்லிங்கம் வந்திருக்கோம். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க அந்த ரோட்லேருந்து, Ellora கவுஸ்லேருந்து. அந்த ஜோதிர்லிங்கத்தில் இது ஒன்று, கிருஷ்ணேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். சிறப்பு சிறப்பு. ஓம் நம சிவாய். பிரச்சனையே இல்லைங்க. அந்த வண்டியில் ஏறிக்கிட்டிங்கன்னா அவங்களே எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்ன அந்த எல்லோராக்கு தான் டைமிங் கம்மியாக கொடுத்துறாங்க, ரெண்டு மணி நேரம். அந்த என்ட்ரன்ஸ் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. ஆனால் எல்லோராவுக்கு ஒரு நாளே வேணுங்க, அத்தனை குகை இருக்குது. குடைவர கோவில். இப்போதான் நம்மளை இறக்கி விட்டு போகிறாங்க அந்த வேன் வந்து. மணி ஒம்பது மணிங்க. சிறப்பாக இருந்ததுங்க. இங்கேயும் ஃபெஸ்டிவல் ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தோம்னா நடந்து வராங்க இந்த திருவிழாக்கு. நான் ஏன்னா அவங்க அப்போ ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. காலையில் விடிகாதாலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்மளும் விடிகாதான் எழுந்திரிச்சு ஒரு நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போய் கியூ நிற்க வேண்டியதுதான். சிறப்புங்க, இன்னைக்கு எல்லாமே சிறப்பாக இருந்தது. இங்கேருந்து ஆரம்பித்த பயணம் இங்கேருந்து ஆரம்பித்த பயணம் மினி தாஜ்மஹால், இந்த ஹனுமான் டெம்பிள், அப்புறம் கிருஷ்ணேஸ்வரர் எல்லோரெல்லாம் சிறப்புங்க. அது ரெண்டு மணி நேரமே பத்தலை, ஒரு நாளே வேணும். ஆனால் அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இந்த பேக்கேஜ் கரெக்டாக தாங்க இருக்குது. ஏன்னா அது பக்கத்தால் பக்கத்தால் இருக்கா. நம்மளுக்கு இந்த மாதிரி பேக்கேஜ் பெஸ்ட்டாக ஒரு நாளும் பார்த்த மாதிரி இருந்தது. அதனால் நம்ம வேணும்னா ஒரு நாள் வேணும்னா எல்லா ரெக்கமெண்ட் தனியாக போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நாளைக்கு சீரடி சாய்பாபா தரிசனம், ராமநவமி சிறப்பாக இருக்கும். Okay, bye, good night.